அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளுக்கான போட்டித் தேர்வு கணக்குகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாவது வருஷம் குரூப் டூ எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒன்றுமே இல்லை, ஒருவரின் சம்பளம் நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டு பின்பு ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் அவருக்கு கிடைப்பது என்னன்னு கேட்குறாங்க. என்ன செய்கிறாங்க? ஒருவரோட சம்பளத்தை நாற்பது பர்சன்டேஜ் குறைச்சிட்டு பின்பு எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகரிக்கிறாங்க? ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் அவருக்கு கிடைப்பது என்னன்னு கேட்குறாங்க. நாலு விதமான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இந்த மாதிரி குறைக்கப்பட்டு அதிகரிக்கப்பட்டால், இல்லை அதிகரிக்கப்பட்டு குறைக்கப்பட்டால், இல்லை இரண்டுமே குறைக்கப்பட்டால், இரண்டுமே அதிகரிக்கப்பட்டால், அந்த மாதிரி வருதா? இப்போ நம்ம கணக்கை பார்ப்போமா? இங்கே நம்ம ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். இதோட ஷார்ட்கட்டு, குறைக்கப்பட்டால் மைனஸ், குறைக்கப்பட்டால் மைனஸ் குறிய போடணும், அதிகரிக்கப்பட்டால் ப்ளஸ். இவ்வளோதான். இது ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட். குறைக்கப்பட்டால் மைனஸ் போடுங்க, அதிகரிக்கப்பட்டால் என்ன குறிய போட போறீங்க? ப்ளஸ் போட போறீங்க. இந்த குறைக்கப்பட்டால் அதிகரிக்கப்பட்டால் ரெண்டு வெவ்வேறு வார்த்தையாக இருக்கா? ரெண்டு வெவ்வேறு வார்த்தைங்கிறதுனால ஒரு ஆளை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், இன்னொரு ஆளை நான் என்னன்னு எடுத்துக்கிறேன்? ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். ஒரு ஆளை என்னன்னு எடுத்துக்கிறேன்? எக்ஸ், இன்னொரு ஆளுக்கு பேர் என்ன கொடுக்குறேன்? ஒய். ஏன்னா ரெண்டு வெவ்வேறு அர்த்தத்தை குறிக்கிறதுனால. ரைட்டா? அடுத்து கவனிங்க, இப்போ அவங்க கேள்விக்குள்ள போயிருமா? ஒருவரின் சம்பளம் நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டு பின்பு ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் அவருக்கு கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா, குறைக்கப்பட்டால் எத்தனை பர்சன்டேஜ் குறைக்கிறாங்க? நாற்பது பர்சன்டேஜ் குறைக்கிறாங்க. எத்தனை பர்சன்டேஜ் அதிகரிக்கிறாங்க? ஐம்பது பர்சன்டேஜ் அதிகரிக்கிறாங்க. இதை நம்ம ஒரு ஃபார்முலாவை பார்ப்போமா? ஒன்றுமே கிடையாது. குறைக்கப்பட்டால் என்ன சிம்பிள் போடணும்? மைனஸ். யாரு? எக்ஸுக்கு மைனஸ். அப்போ மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒய். ரெண்டு ஒரே குறியா வெவ்வேறு குறியா? ரெண்டு வெவ்வேறு குறினா மைனஸ் போட்டுருங்க. ரெண்டு ஒரே குறியா வெவ்வேறு குறியான்னு பாருங்க. ரெண்டு வெவ்வேறு குறியா என்ன போட்டுருங்க? மைனஸ் போட்டுட்டு இங்கே யாரை யாரையும் பேசுகிறோம்? எக்ஸ் பெருக்கல் ஒய் டிவைடட் பை இதெல்லாம் பர்சன்டேஜில் இருக்கா? ஹண்ட்ரட். இவ்வளோதான் அதுக்கான ஷார்ட்கட். பாருங்க, குறைக்கப்பட்டு பின்பு என்ன செய்யப்படுகிறது? அதிகரிக்கப்பட்டால் எவ்வளவு அவர் கிடைப்பது லாபமா நட்டமா அல்லது எவ்வளவு பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. நான் அப்படியே குறைக்கப்பட்டால் மைனஸ் எடுத்துக்கிறேன், அதிகரிக்கப்பட்டால் ப்ளஸ் எடுத்துக்கிறேன். ரெண்டு வெவ்வேறு குறியா இருக்கு, நம்ம படிச்சிருப்போம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், இது ரெண்டே பேருக்கு நம்மளுக்கு என்ன சிம்பிள் தான் வரும்? மைனஸ் தான் வரும். ரைட்டு. எவ்வளவு குறைக்கிறாங்க? நாற்பது. எவ்வளவு அதிகரிக்கிறாங்க? ஐம்பது. குறைக்கிறதுக்கு என்ன சிம்பிள் போடணும்? மைனஸ் போடுங்க. அதிகரிக்கிறதுக்கு என்ன சிம்பிள் போடுறீங்க? ப்ளஸ் போடுங்க. மைனஸ் நாற்பது பெருக்கல் ஐம்பது டிவைடட் பை நூறு, டிவைடட் பை நூறு. பாருங்க, ஐம்பதுல நாற்பது போச்சுன்னா பாக்கி எவ்வளோ கிடைக்கும்? பத்து. ரெண்டு வெவ்வேறு குறினா கழிக்கணும். கழிச்சு யாரோட குறியப்படணும்னா பெரிய எண்ணோட குறியப்படணும். அப்போ பெரிய எண்ணோட குறி என்ன? ப்ளஸ் பத்து. பாருங்க, இது ரெண்டையும் அடிப்போமா? இது ரெண்டு பெருக்கிட்டு இருக்கா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். மைனஸ் நாலு பெருக்கல் அஞ்சு, மறுபடியும் ப்ளஸ் பத்து, நாலஞ்சு என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? இருபது. திரும்ப ரெண்டு ஒரே குறியா வெவ்வேறு குறியான்னு பாருங்க. வெவ்வேறு குறி, வெவ்வேறு குறினா கூட்டணுமா கழிக்கணுமா? கழிக்கணும். கழிச்சு யாரோட குறியப்படணும்? பெரிய எண்ணோட குறியப்படணும். அப்போ இதில் கழிச்சோம்னா இருபதுல பத்து போச்சுன்னா பத்து. பெரிய எண்ணுங்கிறது இங்க என்னது? மைனஸ் இருபது. அப்போ மைனஸ் பத்து. இந்த மைனஸ் பத்துங்கிறது லாபத்தை குறிக்குமா நட்டத்தை குறிக்குமான்னு பாருங்க. மைனஸ்ங்கிறது குறையிறது. கண்டிப்பா இது எதை குறிக்கும்? நஷ்டத்தை குறிக்கும். எத்தனை சதவீதம் நஷ்டம்? பத்து சதவீதம் நஷ்டம் அல்லது நட்டம். அப்போ விட என்ன? பத்து சதவீதம் நட்டம். அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல யாரை குறிக்கும்? சியை குறிக்கும்.
திரும்ப சொல்கிறேன், இந்த மாதிரி கணக்கு வருகிறது. எப்படி கணக்கு வரும்? குறைக்கப்பட்டு அதிகரிக்கப்பட்டால், இல்லைனா அதிகரிக்கப்பட்டு குறைக்கப்பட்டால் இப்படி வந்துச்சுன்னா குறைக்கப்பட்டாலுங்கிற இடத்துல ஃபுல்லாக மைனஸ் போடுங்க, அதிகரிக்கப்பட்டாலுங்கிற இடத்துல எல்லாம் ப்ளஸ்ஸை போடுங்க. அதுக்கான ஃபார்முலா என்ன? ஃபஸ்ட்டு ரெண்டு பேரையுமே அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செஞ்சுட்டு ரெண்டையும் பெருக்கி நூறால் வகுத்துருங்க. ரெண்டையும் பெருக்கி எதால் வகுத்துருங்க? நூறால் வகுத்துருங்க. ரெண்டு வெவ்வேறு குறினா என்ன சிம்பிள் போட்டுக்கிறீங்க? மைனஸ் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம Adada Kanitham சேனலுக்கு உங்களோட லைக்ஸ், கமெண்ட், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க. நன்றி.